ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் சிம்பிளாக செய்யக்கூடிய snacks recipe தாங்க. எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். நமக்கு சட்டுன்னு snacks ஏதாவது சாப்பிடணும்னு தோணும்போது வீட்டில் எதுவுமே இல்லாதப்போ இந்த கோதுமை மாவு வச்சு சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். இந்த snacks பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க கோதுமை மாவு வச்சு snacks எப்படி ஈஸியாக செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி sharvini samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட அரிசி மாவு இல்லைன்னா இதுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு கண்டிப்பாக சேர்க்கணும். அரிசி மாவு சேர்க்கறதால நம்ம செய்யக்கூடிய snacks வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இந்த சோடா உப்பு சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா snacks நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம அரிசி மாவு சேர்க்குறதாலே கிறிஸ்பியாக வரதான் செய்யும். இருந்தாலும் இந்த சமையல் சோடா சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் ஒரு பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையையும் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் கோதுமை மாவோடு நல்லா கோட்டாக்குற மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கலந்து எடுத்துக்கணும். முதல்லையே நம்ம தண்ணியை அதிகமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து மாவை பக்குவமாக கலந்து எடுக்கணும். நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸ்க்கு வந்து மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கட்டியாகவும் இருக்க வேண்டாம். மாவு தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது snacks வந்து அதிகமாக எண்ணெயை குடிச்சிக்கிடும். snacks வந்து ரொம்ப எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மாவு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருக்கணும். கரெக்டாக சொல்ல போனால் உளுந்த வடைக்கு மாவு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருக்கணும். அடுத்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான ஒரு கெட்டி சட்னியை சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பல்லு பூண்டு, கொஞ்சமாக பொரிகடலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டி சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம செய்ய போகிற ஸ்நாக்ஸ்க்கு கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை நல்லா மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டி சட்னி ரெடி ஆயிட்டு இப்போ அடுப்பில் எண்ணெயும் காஞ்சிட்டு வாங்க நம்ம ஸ்நாக்ஸை பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் விடணும். மாவை எண்ணெயில் சேர்த்து கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து கரண்டியை வச்சு இந்த மாதிரி பிரட்டி விடணும். ஸ்நாக்ஸ் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வர்றதுக்காக கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் உள்ள பபுள்ஸ் எல்லாமே நல்லா குறைஞ்சி நம்மளுடைய ஸ்நாக்ஸு கிறிஸ்பியாக ரெடி ஆகிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கோதுமை மாவு வச்சு சிம்பிளாக சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் மொறு மொறுன்னு ஒரு snacks ரெசிபி செஞ்சாச்சு. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் sharvini samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.